இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம கோடை உழவால் ஏற்படும் நன்மைகளை பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய நன்மைகள் இருக்கு கோடை உழவு செய்யறதுனால. ஆனா நான் இதுல முக்கியமா ஒரு 10 முக்கியமான கோடை உழவுனால விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தி டீட்டெயிலா சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனா வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, கோடை உழவால விவசாயிகளுக்கு என்னென்ன நன்மைகள் வரும் அப்படின்றத நான் சொல்றேன். ஸோ கோடை உழவுல ஃபர்ஸ்ட் இது மண், மேலே இருக்க மண் அதிகமான வெப்பநிலையில இருக்கும். இதனால் நிலத்தடி நீர் மட்டம் ஆவியா மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகமா இருக்கு. ஸோ இதுதான் முதல் ரீசன். நிலத்தினுடைய மேல் மண்ணுடைய வெப்பம் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கும். இதனால நிலத்தடி நீர் வந்து ஆவியா மாறி வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மேல் மண்ணை உழுது புழுதி படலம் அமைக்கணும். புழுதி படலமா அமைக்கணும். இப்படி இந்த மேல் மண்ணை நம்ம உழவு ஓட்டின உடனே புழுதியா மாறிடும். ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதனால் நிலத்தடி நீர் ஆவியாகாமல் தடுக்கப்படுகிறது. ஓகேவா? இந்த மாதிரி நம்ம உழவு ஓட்டணும் அப்படின்னா மேல் மண் வந்து புழுதியா மாறிடும். ஸோ இந்த புழுதி படலம் வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நிலத்தடி நீர்மண் ஆவி ஆகாது. அது ஏன் அப்படின்றத நெக்ஸ்ட் சொல்றேன் பாருங்க. கோடை உழவால் மண் துகள்களாகி வெப்பத்தை உறிஞ்சி விரைவில் குளிர்ந்து விடும். ஓகேவா? கோடை உழவால மண்கள் வந்து துகள்களா மாறிடும். ஓகேவா? சின்ன சின்ன துகள்களா மாறிடும். ஏன்னா நம்ம விவசாயம் செஞ்சுட்டு அப்படியே நிலத்தை விட்டோம் அப்படின்னா அது ரொம்ப கட்டியா இருக்கும், கடினமா இருக்கும். இதுவே நீங்க வந்து கோடை உழவு ஓட்டுனீங்க அப்படின்னா மண் வந்து துகள்களா மாறி வெப்பத்தை உறிஞ்ச ஆரம்பிச்சிடும். விரைவில் வந்து மண் வந்து குளிர ஆரம்பிச்சிடும். அதாவது வெயில் அடிக்கும் போது மண் சுடுற மாதிரி இருக்கும். வெயில் கொஞ்சம் கொஞ்சமா தனியே தனியே மண் வந்து சுடாது, அது வந்து வெப்பத்தை உறிஞ்சி குளிர்ந்த நிலைக்கு மாறிடும். ஸோ இதுதான் அடுத்து சொல்றாங்க. ஸோ இதனால வந்து என்ன ஆகும், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் மேல் மண் வந்து சூடா இருக்கு, அதனால உழவு ஓட்டுறோம். அது வந்து உழவு வந்து புழுதி படலமா மாறுது மண்ணு. ஸோ அதனால நிலத்தடி நீர் மட்டம் எப்படி ஆவியாம தடுக்கும் அப்படின்னா, புழுதி படலமா ஆகுது அப்படின்னா என்ன அப்படின்னா மண் வந்து துகள்களா மாறும். ஸோ அதனால வெப்ப உறிஞ்சி விரைவு வெப்பநிலை குறைஞ்சு குளிர்ந்த நிலைமை ஆகுது. அதனால வந்து மண் வந்து நிலத்தடி நீர் வந்து ஆவியாகாம தடுக்குது. அதுக்கப்புறம் நாலாவது காரணம் பார்த்தீங்கன்னா, இதனால நிலத்தடி நீர் உறிஞ்சல் திறன் அதிகரித்து மண்ணில் காற்றோட்டம் கிடைக்கிறது. ஸோ மண் வந்து பொல பொலன்னு இருக்கும். மண்ணுல எப்படி தண்ணீர் போகுது அப்படின்னா மண்ணுல வந்து சின்ன சின்ன துளைகள் இருக்கும். அந்த துளைகள் மூலயமா தான் நிலத்தடி நீர் மட்டம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி நம்ம மண்ணை பொல பொலன்னு மாற்றும் போது அதுல வந்து நீர் உறிஞ்சல் திறன். ஸோ இப்போ திடீர்னு ஒரு மழை பெய்யுது அப்படின்னா அந்த மழை நீரை உள்ள சேகரித்து வைக்கிறதுக்கான நீர் உறிஞ்சல் திறன் வந்து அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாம மண்ணுல காற்றோட்டம் அதிகரிக்கும். ஏன்னா ஓட்டைகள் இருக்கு அப்படின்னா அது மூலயமா காற்றோட்டங்கள் போகும். ஸோ இது எல்லாமே கோடை உழவு செய்யறதுனால நமக்கு கிடைக்கும்.
அஞ்சாவது பாத்தீங்கன்னா கோடை உழவின் மூலம் வயலில் உள்ள களைகள் சூரிய வெப்பத்தால் உலர்த்தி அழிக்கப்படுகின்றன. ஸோ சில இதெல்லாம் வந்து நம்ம எத்தனை தடவை இது பண்ணாலும் வந்து நம்மளால அழிக்கவே முடியாது சில களைகளை. ஸோ அந்த மாதிரியான களைகளை இந்த மாதிரி நம்ம கோடை உழவு செய்யறது மூலயமா அந்த களைகள் வந்து காஞ்சி அழிஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கோரை கிழங்குகளை கைகளால் சேகரித்து அழிக்க முடியும். ஸோ கோரை கிழங்குகள் உங்களுக்கு தெரியும், விவசாயியா நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம கோரையை எத்தனை தடவை களை வெட்டி விட்டாலும் அது திரும்ப திரும்ப முளைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி கோடை உழவு ஓட்டும் போது நம்ம வந்து அந்த கோரைகளை பொறுக்கிட்டோம் அப்படின்னா பொறுக்கி ஈஸியா அழிக்க முடியும். அதுக்கப்புறம் கோரைகள் நம்ம வயல்ல முளைக்காது. ஸோ இதுதான் ஆறாவது நன்மை. ஏழாவதா பாத்தீங்க அப்படின்னா நிலத்தின் அடியில் உள்ள பூச்சிகள் மற்றும் கூட்டு புழுக்கள் கோடை உழவால் வெளியில் கொண்டு வரப்பட்டு வெயிலில் காய வைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. உங்களுக்கு நல்லா தெரியும், மண்ணுல வந்து பூச்சிகள் இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த பூச்சிகள் போகும்போது முட்டை இட்டுட்டு போகும், அது வந்து கூட்டு புழுவா மாறி இருக்கும். ஸோ இந்த பூச்சிகள் மற்றும் கூட்டு புழுக்களை நம்ம உழவு ஓட்டும் போது, இந்த கோடை உழவு ஓட்டுறோம் அப்படின்னா அடியில தான் இருக்கும், மண்ணுல அடியில இருக்கும் அது. ஸோ அது வந்து சுரண்டு நமக்கு மேல வந்துடும். ஸோ மேல வந்துச்சு அப்படின்னா ஈஸியா அதை எல்லாமே நம்மளால அழிச்சிட முடியும். அடுத்து பறவைகள் கூட்டு புழுக்களை உண்பதன் மூலம் அழிக்கின்றன. ஆமா, நம்ம ஓட்டும் போது மேல புரண்டு வந்து வெயில்ல காஞ்சி சில இதுங்கள் அழிஞ்சிரும். சில இது வந்து பறவைகள் அதுக்கான உணவு தேவைக்காக அதை உண்ணு அப்படியும் அழிக்கும். அடுத்து ஒன்பதாவது காரணம், அறுவடை செய்யப்பட்ட வயல்களில் உள்ள பழைய பயிர்களின் தாள்கள், வேர்கள் மற்றும் தட்டைகள் கோடை உழவின் பொழுது மண்ணில் மடக்கி விடப்படுவதால் அச்சக சத்து அதிகரிக்கிறது. ஏன்னா நம்ம வந்து இப்ப அறுவடை பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா அது எந்த யூஸுமே கிடையாது. ஸோ நம்ம அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் வயல்ல வந்து பழைய பயிர்களின் தாள்கள் இருக்கும். இப்ப நெல் அறுக்கணும், நெல் தாள் இருக்கும், அதோட வேர்கள் இருக்கும், மற்றும் தட்டுகள் இருக்கும். இப்போ கம்பு அந்த மாதிரிலாம் இருக்கும்னா அது ஒரு தட்டு இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம கோடை உழவின் போது உழுதுட்டு வரும் மண்ணுல அப்படின்னா அதெல்லாம் மக்கி மண்ணினுடைய அங்கக சத்து, அதாவது எல்லா சத்துமே வந்து அதிகரிக்கும். ஸோ இதுவுமே கோடை உழவு செய்யும் போது நமக்கு கிடைக்கிற ஒரு மிக முக்கியமான நன்மை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதன் மூலம் மண் நுண்ணுயிரிகள் செயல்பாடு மேம்பட்டு மண் வளம் அதிகரிக்கிறது. ஸோ இப்போ வந்து நம்ம அங்கக சக்தி அதிகரிச்சுட்டோம் அப்படின்னா நுண்ணுயிர்களும் வந்து ஆட்டோமேட்டிக்கா அதிகரிக்க ஆரம்பிச்சிடும் நம்மளுடைய நிலத்துல. ஸோ இதனால மண் வளமும் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். நுண்ணுயிர்கள் அதோட வேலையை கரெக்டா செஞ்சது அப்படின்னா மண் வளம் வந்து நமக்கு அதிகமா அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ மொத்தமா 10 முக்கியமான பாயிண்ட்களை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கேன். ஸோ கோடை உழவால் ஏற்படும் நன்மைகள்ல முதல் இது, கோடையில மண் வந்து வெப்பமா இருக்கும், நிலத்தடி நீர் மட்டத்தை குறைக்க இது வந்து நிலத்தடி நீரை ஆவியா மாத்தும். ஸோ அதை தடுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நிலத்தடி நீர் மட்டம் ஆவியாகாம தடுக்கலாம், புழுதியா மாத்தணும். நெக்ஸ்ட் அதுல இருந்து நமக்கு வந்து மண் துகள்களா செய்யறதுனால வெப்பம் உறிஞ்சி விரைவில் வந்து மண் குளிரா ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீர் ஊறுதல் திறன் அதிகரித்து காற்றோட்டம் கிடைக்கிறது மண்ணுக்கு. அதுக்கப்புறம் வயல்ல சூரிய வெப்பத்தால் உலர்த்தி கோடை உழவின் மூலம் வயலில் களைகளை அழிக்க முடியும் சூரிய வெப்பத்தால. அதுக்கப்புறம் கோரை கிழங்குல நம்மளால கைகளாலே சேகரித்து அதையும் அழிக்க முடியும். ஸோ பூச்சிக்கள், கூட்டுப்புழுக்களை கோடை உழவால நம்மளால அழிக்க முடியும். பறவைகள் கூட்டுப்புழுக்களை பறவைகளை உண்ண வைப்பதன் மூலமா அழிக்க முடியும். ஸோ நம்ம அறுவடை செஞ்சதுக்கு அப்புறம் பழைய தாள்கள், வேர்கள், தட்டைகள் கோடை உழவின் பொழுது மடக்கி உழுவதனால அங்கக சக்தியை நம்மளால அதிகரிச்சுக்க முடியும். இதன் மூலம் மண்ணின் நுண்ணுயிர்களையும் அதிகரிச்சுக்க முடியும், மண்ணின் வளத்தையும் நம்மளால அதிகரிச்சுக்க முடியும். இது எல்லாமே நம்ம கோடை உழவு செய்யறது மூலயமா கிடைக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு இப்போதான் புதுசாக தெரியுது அப்படின்னா, இதே போல இன்னும் விவசாயம் சம்பந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருக்கோம், இனிமேல் நிறைய போட போகிறோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் மறக்காம பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போதான் நம்ம இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்டர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். கோடை உழவை நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஸோ நீங்கள் செய்வீங்களா இல்லையா அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த மாதிரியான டெக்ஸ்ட் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நமக்கு நம்மளுடைய WhatsApp channel இருக்கு. ஸோ இதுதான் நம்மளுடைய WhatsApp channel, Mr and Mrs Agritech அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இந்த WhatsApp channel நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா பாருங்க, நம்ம 18ஆம் தேதியே கோடை உழவால் ஏற்படும் நன்மைகள்னு சொல்லிட்டு இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம போட்டுட்டோம். இப்போதான் நான் வீடியோஸ் போடுறோம். ஸோ நம்ம வீடியோஸ் போடுறதுக்கு முன்னாடி இது போல முக்கியமான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம WhatsApp சேனலுக்கான லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த WhatsApp channel நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நான் உங்க கூட ஷேர் பண்ணுவேன், நிறைய வாய்ஸ் நோட்ஸ் கொடுப்பேன், நிறைய அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான என்ன இன்ஃபர்மேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்தாலும் அதை உடனுக்குடனே நான் வந்து நம்மளோட WhatsApp சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ மறக்காம WhatsApp சேனலுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு வேற என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். கோடை உழவு ரொம்பவுமே நல்லது. ஸோ மறக்காம இந்த மே மந்த் உங்களோட கோடை உழவை செஞ்சு முடிச்சிருங்க. மழை பெஞ்சிச்சு அப்படின்னா நிலத்தடி நீர் மட்டத்தை அதிகரிக்க இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு கோடை உழவை செய்யுங்க. நீங்கள் ஒரு விவசாயியா இருக்கீங்க அப்படின்னா விவசாயத்தில் அதிகமான லாபங்களை உங்களால் பெற முடியும். ஸோ நம்ம சேனலில் ஜாயின் பட்டன் மூலியமா ஜாயின் பண்ணுற மெம்பர்ஸ்க்கு நம்ம நிறைய கண்டென்ட்ஸை நம்ம வந்து மெம்பர்ஸ் ஒன் வீடியோஸில் போட்டிருக்கோம். ஸோ நீங்களும் அதெல்லாம் பார்த்து இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணுங்க. மெம்பர்ஸ் ஒன் வீடியோஸை ஆக்சஸ் பண்ணி அதில் இருக்க நிறைய இன்ஃபர்மேஷனை உங்கள் விவசாயத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. ஸோ விவசாயம் சம்மந்தமாக நான் நிறைய இன்ஃபர்மேஷனை தொடர்ந்து கொடுத்துட்டு வந்திருக்கேன். நானுமே விவசாயத்தை ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸாக சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற முயற்சியில் லாஸ்ட் ஒரு 6 மந்த்தாக நிறைய முயற்சிகளை எடுத்து அதில் நிறைய தோல்விகள், நிறைய வெற்றிகள் பெற்றிருக்கேன். அதை பற்றியுமே இன்னும் ஒரு வீடியோக்குள்ளே போடுறேன். நீங்களும் ஒரு விவசாயியா இருக்கீங்க, விவசாயத்தை ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸாக, ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸாக சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல இன்ஃபர்மேஷனை நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மட்டும் கிடைச்சிட்டா போதுமா? கண்டிப்பாக பத்தாது. உங்க விவசாய சொந்தங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்க. அதுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுமே விவசாயத்துல ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸாக சேஞ்ச் பண்ணி அவங்களும் விவசாயத்துல முன்னோடி விவசாயிகளாக திகழ்வாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ உங்க விவசாய சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்மளோட இன்ஸ்டாகிராமுக்கான பேஜ்க்கான லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நம்ம இன்ஸ்டாகிராமை ஜாயின் பண்ணிங்க. இது போல இன்ஃபர்மேஷனாக 1 மினிட்ஸ் ரீல்ஸாக நம்ம போடுவோம். ஸோ அதுலேயுமே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி ஈஸியாக விவசாயம் வந்து நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். Tata, bye bye.